இந்த அஞ்சலிக்கு இப்போ மரண தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. அவ என்னதான் ஜெயிலுக்கு போயிருந்தாலே கூட, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்டனை கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஒரு பக்கம் இப்போ புகுந்த வீட்ல வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா இருந்தாலும் சரி, இல்ல மத்தவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் ஆரம்பத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு, நீ மறுபடியும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கெல்லாம் வந்து அவங்க கண் முன்னாடி முழிப்ப அப்படின்ற மாதிரி கேட்டுருக்கும்போது, நம்ம கார்த்திக் வந்து சொல்லிட்டாரு, அவளுக்கும் எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, கடைசியில இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விடுதலை பத்திரத்துல கையெழுத்து வாங்க வச்சு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. அவங்க அம்மாவுக்கு பயங்கரமா பயம் வந்துருச்சு. அதாவது இப்படி நம்ம பொண்ணோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடுச்சு அப்படின்ற பயம்லாம் கிடையாது. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து வீட்டுல போய் சேர்த்துக்கணும் இல்லையா அவங்க புருஷன், அதாவது மாசிலாமணி இருந்துட்டு இந்த சிந்தாமணியையும் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கணும் இல்லையா, அந்த ஒரு பயத்திலேயே கடைசியில நம்ம போயிட்டு நம்ம வீட்டுல வந்து போயினா பொழைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து போயினா இந்த அஞ்சலியால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா சைன் போட்டிருக்கா இல்லையா, அதனால அடுத்ததா வந்து போயினா அங்கே போயிட்டு, அதாவது வா அஞ்சலி, இங்கே யாருக்கும் ஒன்றும் தெரியாது, நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக நார்மலாக இருக்கிற மாதிரியே இரு, அப்படியே வந்து போயினா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு உண்மை தெரிய வரும்போது அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் ஆல்ரெடியே நம்ம இலக்கியா ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து போயினா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்படியே ரெண்டு பேரும் வந்து போயினா அசாத உள்ள நுழைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி போய் பார்க்கும்போது ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து போயினா அஞ்சலியும் சிந்தாமணி பயங்கர அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் காலை எடுத்து உள்ள வச்சிங்கன்னா உங்க ரெண்டு பேரோட காலையும் வெட்டி போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலிக்கும் சிந்தாமணிக்கும் என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது, அமைதியா நின்னுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது கடைசியில வந்து போயினா நீ என்ன காரியம் பண்ணிட்டு இப்போ வந்து போயினா வீட்டுக்குள்ள வரணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, என்ன காரியம் பண்ணிட்டு வந்தாங்க, இவ ஒன்றும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நீ வந்து போயினா பேசாத, அங்க நடந்தது எல்லாத்தையுமே இலக்கியா ஃபோன் பண்ணி அக்கு வேற ஆணி வேற இப்ப எல்லாத்தையுமே பிரிச்சு சொல்லிட்டா, நீ இதுக்கு மேலேயும் வந்து போயினா உள்ள காலடி எடுத்து வச்சன்னு வையேன், உன்னை வந்து போயினா கொன்னே போறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அஞ்சலி இருந்துட்டு, அதாவது அவங்க அம்மா அப்படியே சைகை பண்றா, ஏ அஞ்சலி நீ போய் உங்க அப்பாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அப்பதான் வந்து போயினா அவங்க அவரோட மைண்ட் வந்து போயினா மாறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போ அஞ்சலி வந்து போயினா குடு குடுன்னு ஓடி போய், அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சு என்னை ஏத்துக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து கதறிட்டு இருக்கா. ஏன்னா போறதுக்கு அவளுக்கு போக்க இடம் கிடையாது, அதனால யார் காலில் விழ சொன்னாலும் அவ கண்டிப்பா விழுவா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அடுத்ததான் வந்து போயினா இந்த அஞ்சலி வந்து அப்படி காலில் விழுந்து கதறின உடனே அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம் வந்தது மட்டும் இல்லாம அஞ்சலியை எழுந்து அடி அடி நடிச்சு, அதாவது பல்லாறு பல்லான்னு கன்னத்து மேலேயே அற விட ஆரம்பிச்சுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணு தானா? உன்னெல்லாம் நான் தான் பெத்தனானே எனக்கே சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம நீ என்ன பண்ணாலும் சரி, ஏது பண்ணாலும் சரி, யார் உனக்காக சப்போர்ட் வந்தாலும் சரி, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போயிட்டே இருக்கலாம். அது உன் அம்மாவா இருந்தாலும் சரி, ஏன் என்னோட தங்கச்சியே உனக்கு சப்போர்ட்டுக்கு வந்தா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சு மாப்பிள்ளை எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பாரு. ஏன்னா கர்ப்ப விஷயம்ன்றது சும்மாவா? ஒரு நாள்ல ஒரு நாள் உண்மையை சொல்லியிருக்காங்கல்ல, 5 மாசமா இழுத்துட்டு வருவ அப்படின்ற மாதிரி கேட்டு கடைசியில அந்த அஞ்சலியை துரத்துறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலிக்கு அவங்க அம்மா வீட்டுல இடம் இருக்குமா இல்ல இருக்காதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.